அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் நாம் வடிவுடை எம்மை எவ்வாறு ராமலிங்கத்துக்கு உணவு அளித்து அருள் புரிந்தார் என்ற அதிசய நிகழ்வை பார்த்தோம். அதுபோன்ற ஒற்றீசன் எவ்வாறு ராமலிங்கத்துக்கு அருள் செய்து உணவளித்தார் என்ற அதிசய நிகழ்வை தான் வரும் 2 நாட்களுக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். தலைமானாக்கர் உபய கலாநிதி பெரும்புலவர் தொழுவூர் வேலாயுத முதலியார், அணுக்க தொண்டர்கள் சோம செட்டியார், நரசிங்கபுரம் வீராசாமி முதலியார் மற்றும் சில அன்பர்களோடு மாலையில் புறப்பட்டு திருவொற்றியூர் வழிபாட்டுக்கு வந்த ராமலிங்கம் பூங்கோயில் அர்த்தஜாம பூஜை வரை கண்டு பாடி தொழுது அந்த அகால இரவு வேளையில் உடன் வந்தவர்களையும் அழைத்து கொண்டு கோவில் மகாமண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தவர் சற்று நின்று அவர்களை பார்த்து, அன்பர்களே, ஒற்றி பெருமானின் அர்த்தஜாம பூஜையில் நாம் கலந்து கொண்டதால் புறப்படுவதற்கு இத்தனை நேரம் ஆகிவிட்டது. இன்று என்னவோ வானமும் கருத்திருக்கின்றது, பாதை தெரியாத அளவுக்கு இருளும் சூழ்ந்திருக்கின்றது என்றார். ஆம் சுவாமி, இந்த இருட்டில் வழிபார்த்து வீட்டுக்கு செல்வது கடினம்தான் என்று எல்லோர் சார்பாகவும் ஒப்புக்கொண்டார் சோமு செட்டியார். ராமலிங்கம் அவர்களுக்கு மகாமண்டபத்தை சுட்டிக்காட்டி, அதோ பாருங்கள், மண்டபத்தில் விளக்கு எரிகின்றது, அங்கு போய் படுத்து இரவை கழிப்போம், விடிகாலை எழுந்து பெருமான் பூஜை முடித்து வீட்டுக்கு புறப்படுவோம் என்றார். அன்பர்களும் சரி சுவாமி, அப்படியே செய்யலாம் என்றார்கள். வாருங்கள், உறங்க அங்கு செல்வோம் என்ற ராமலிங்கம் அவர்களை அழைத்து கொண்டு மகாமண்டபத்துக்குள் நுழைந்து விளக்கின் அருகே சென்று நின்றார். அதன் வெளிச்சம் சிறு வட்ட அளவில் பரவியிருந்தது. அவர் தரையை கூர்ந்து நோக்கினார். இடம் சுத்தமாகத்தான் இருக்கின்றது, படுத்துக்கொள்வோம் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு தான் முதலில் படுத்துக்கொண்டார் ராமலிங்கம். அவரை தொடர்ந்து மற்றவர்களும் அவரது பக்கத்திலேயே வரிசையாக படுத்துக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் புரண்டு புரண்டு படுத்தார்களே என்று யாரும் கண்ணறை தூக்கம் வரவில்லை, யாருமே தூங்கவில்லை. காரணம் வயிற்றை கிள்ளும் பசிதான். அதிலும் வீராசாமி முதலியார் துவண்டு போய் நாராக புரண்டு கிடந்தார். அந்த நிலையில் அவரை கண்ணுற்ற ராமலிங்கம் அவரிடம், என்ன வீராசாமி முதலியாரே, தூக்கம் வரவில்லையா, புரண்டு புரண்டு படுக்கிறீர்கள் என்று கேட்டார். ஆமாம் சுவாமி, வயிற்றை கிள்ளும் பசி, அது வரும் தூக்கத்தை விரட்டுகின்றது என்றார் வருத்தத்தோடு. எனக்கும் அப்படிதான் இருக்கின்றது என்றார் ராமலிங்கம். அதுவரை மௌனமாக இருந்த மற்றவர்களும் ஒரே குரலில், சுவாமி, எங்களுக்கும் அப்படிதான் இருக்கின்றது என்றபடி எழுந்து உட்கார்ந்தார்கள்.
அவர்கள் கூடவே ராமலிங்கமும் வீராசாமி முதலியாரும் எழுந்து உட்கார்ந்து கொண்டார்கள். ராமலிங்கம் அன்பர்களிடம், இப்போது நம் பசி தீர வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றது. ஆமாம், இந்த ஒற்றி தியாக பெருமான் தான் அதற்கு திருவுளம் செய்ய வேண்டும் என்றார். தந்தை தியாக பெருமான் திருச்செவிகளில் தனையன் ராமலிங்கத்தின் வேண்டுதல் விழுந்தது போலும். மகனின் வேண்டுதலை நிறைவேற்ற ஐயன் திருமணம் கொண்டார். அக்கணமே கோவில் தலைமை குருக்கள் வடிவில் பிரசாத தட்டோடு வாழை இலை துண்டுகளும் திருக்கரங்களில் கொண்டு தியாக பெருமான் மகாமண்டபத்தின் முன் தோன்றினார். அப்போது இறைவன் திருவுள்ளத்தில் என்ன தோன்றியிருக்கும்? அன்று இந்த பிள்ளையின் வடிவு வரவுக்காக மருதூரிலே சிவயோகி வேடம் பூண்டோம், சின்னம்மை அளித்த உணவை உண்டோம். இன்று மீண்டும் இவனுக்காக இப்போது திருக்கோவில் தலைமை குருக்கள் வடிவம் கொண்டோம். முன்பு திருப்பைஞ்சேரியில் நாவுக்கரசன் பசியால் வாடிய போது அவனுக்கு தண்ணீர் பந்தல் வைத்து கட்டுச்சோறு அளித்தோம். திருக்கச்சூரில் சுந்தரன் பசியால் துன்புற்ற போது அவனுக்கு பிச்சை ஏற்று வந்து உணவு கொடுத்தோம். இப்போது இவனுக்கும் இவனது அன்பர்களுக்கும் கோவில் பிரசாதம் கொண்டு வந்திருக்கின்றோம் என்றவாறு சிரித்து கொண்டார். அந்த சிரிப்பு மாறாமலேயே பெருமான் பிரசாத தட்டுடன் மண்டபத்துக்குள் நுழைந்து ராமலிங்கத்தின் முன்போய் நின்றார். அப்போதுதான் அவர்களை பார்ப்பது போல இறைவன் அவர்களிடம், அடடா, என்ன நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு செல்லவில்லையா? இங்கேயே படுத்து விட்டீர்களா என்று கேட்டார். இறைவனை கோவில் தலைமை குருக்களாகவே நம்பிய எல்லோரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றார்கள். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.